அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த முதுமொழி ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக யோக சாதன பயிற்சி குறித்தான பதிவுகளை நாம் செய்யும் போது ஒருமுறை சொல்லிய கருத்துக்களே அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலும் எதிரொலிப்பதாக தெரியும். ஆனால் ஒவ்வொரு சின்ன சின்ன குறிப்புகளிலும் கூட நம்முடைய ஐயத்தை தீர்க்கும் விதமான ஏதாவது ஒரு தரவு நிச்சயமாக இருக்கும். சித்தர்கள் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை சொல்லியதற்கான காரணம், இதிலே யோக சாதகனுக்கு எந்த விதமான குழப்பமும் ஏற்பட்டுவிடக்கூடாது. நாம் செல்லக்கூடிய பாதை சரியானதுதான் என்பதை பல சித்தர்களுடைய அனுபவ நூல்களை வாசித்து பார்ப்பதன் மூலமாக உறுதி செய்து கொள்ள முடியும். யோக சாதகனுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லாமல் பயணிக்கும் போது மட்டுமே தான் பயிலக்கூடிய யோக முறை மீதான நம்பிக்கை ஏற்படும். இல்லாவிட்டால் வேறு ஏதாவது முறைகள் இருக்குமா என்று தேடி பார்க்கக்கூடிய அவல நிலை என்பதும் ஏற்படச் செய்யும். சில தினங்களுக்கு முன்பு என்னை தொடர்பு கொண்ட ஒரு தம்பி தான் சன்மார்க்கத்தை சார்ந்திருந்து யோக சாதனம் பழகி வருவதாக சொல்லுகிறார். வள்ளலார் சொல்லியபடியாக தான் தியானம் செய்து வருவதாகவும், ஆனால் சில நூல்களை தான் பார்த்தபோது கமலினி என்கிற ஒரு பாதரச குளிகையை பயன்படுத்தினால் உடனடியாக வாசி கட்டுப்பட்டுவிடும், சுழுமுனை திறந்துவிடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு குளிகையை தயாரித்து அதை பயன்படுத்துவது சரியாக இருக்குமா, அது சுலபமாக ஞானத்தை கொடுத்து விடாதா என்கிற வினாவை விடுத்திருந்தார். குறுக்கு வழியிலே எதையும் சாதித்துக் கொள்ள முடியாது. பலவிதமான தவறுகளை செய்து கர்ம வினைகளை சுமந்திருக்கக்கூடிய ஒருவர் கையிலே இது போன்ற ஒரு குளிகை சிக்கிவிட்டால் செய்த தவறுகளுக்கெல்லாம் எந்த விதமான பிராயசித்தமும் தேடாமல் நேரடியாக அவர் சுழுமுனையை திறந்து மேலே சென்று விட முடியும். அவருடைய கர்ம வினைகள் என்ன ஆகும்? இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய ஒருவரால் நேரடியாக முத்தி மோட்சத்தை பெற முடியுமா என்று சிந்தித்து பார்க்கும்போது சித்தர்கள் தகுதியானவர்கள் மாத்திரமே அவர்களுடைய உலகத்திற்குள்ளே நுழைவதை அனுமதிப்பார்கள். சரியான பாதை இல்லாமல் குறுக்கு வழியிலே பயணித்து வரக்கூடியவர்களை சித்தர்கள் தங்களுடைய உலகத்திற்குள்ளே அனுமதிக்க மாட்டார்கள். இதை பொதுவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக நமக்கு குருமார்கள் காட்டிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சிகளை மேற்கொண்டு நிலையாக ஒரு பயணத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது மாத்திரமே உண்மையான ஞானத்திற்கான தேடுதல் இருக்கக்கூடிய யோக சாதகனுக்கு சித்தர்களுடைய அனுமதியும் ஆசியும் கிடைக்கும். சித்தர்கள் உலகத்திற்குள்ளே அவர்களுக்கு நுழைவதற்கான அங்கீகாரமும் கிடைக்கும். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை அந்த தம்பிக்கு மட்டுமல்லாது மற்ற இது போன்ற எண்ணம் கொண்டிருப்பவருக்காகவும் இதை சொல்ல வேண்டியது கடமையாகிறது. குறுக்கு வழியிலே எதையுமே சாதித்துக் கொள்ள முயற்சி செய்யாதீர்கள். உண்மை, நேர்மை, சத்தியம் தவறாமல் இருந்து முறையாக குரு காட்டி கொடுத்தபடியாக பயிற்சியை மேற்கொண்டு வாருங்கள். அதன் பயனை பற்றி பெரிதாக ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். பயன் எங்கும் போகாது. நிச்சயம் உங்களுக்கு அந்த பயன் கிடைத்தே தீரும். பகவான் கிருஷ்ணர் கீதையிலே சொன்ன கருத்துக்களையே இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பலன் வேறு எங்கும் போகாது, உன்னை நாடி வந்தே தீரும் என்று பகவான் சொன்னதைப் போல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட யோக சாதன பயிற்சியை சிரத்தையாக செய்து வாருங்கள். முடிவை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். உங்களுக்கு கர்மவினைகள் தீரக்கூடிய நிலை வந்துவிட்டால் நிச்சயமாக யோக சித்தி என்பது கிடைத்தே தீரும் என்பதை சொல்லி இன்றைய பதிவை தொடங்குகிறேன். நன்னிலம் சதுரமாகும், நாலிரு நாளில் சோமன், வன்னியும் 3 கோணம், வாயுவும் 6 கோணம், மின்னிய வெளியே வட்டம், மெய் என்பது இதுவே ஆகும். தன்னுள்ளே பிறந்து பின்னும் தனக்குள்ளே ஒடுங்கும் தானே. இந்த பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய அடையாளங்களை பற்றி அகத்தியர் சொல்லுகிறார். இது நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். நிலம் என்பது 4 கோணங்களை கொண்ட சதுர வடிவமாக இருக்கும். நீர் என்பது பிறை வடிவாக இருக்கும். நெருப்பு என்பது முக்கோண வடிவாக இருக்கும். காற்று என்பது அறுகோண வடிவாக இருக்கும். ஆகாயம் என்பது வட்ட வடிவாக இருக்கும். இப்படித்தான் சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நிலம் என்பது 4 திசைகளையும் குறித்து பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீர் என்பது ஒரு நீர்த்திவளையைப் போல காட்டுவதற்காக பிறை வடிவமாக காட்டப்பட்டிருக்கிறது. நெருப்பு என்பது 3 தத்துவங்களை கொண்டதாக இருக்கிறது. சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றும் இணைந்தால்தான் தேகத்திலே நெருப்பு என்பது உருவாகும். இங்கே அகத்தியர் சொல்லும் போது தன்னுள்ளே பிறந்து பின்னும் தனக்குள்ளே ஒடுங்கும் என்று குறிப்பிடுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற இந்த 5 பூதங்களும் ஒன்றிலிருந்து ஒன்று உருவாகி அந்த ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒடுங்கும். வெட்டவெளியாகிய ஆகாயத்திலே இருந்து முதலாவதாக நெருப்பு என்பது பிறக்கும். அதன் பிறகு நெருப்பிலே இருந்து நிலம் உருவாகும், நிலத்திலே இருந்து நீர் உருவாகும், நீரிலே இருந்து காற்று உருவாகும் என்பதாக எல்லாம் சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதை மாற்றி சொல்லுவதும் உண்டு. ஆகாயத்திலே இருந்து முதலிலே வெப்பம் நெருப்பு உண்டாகியது, அது குளிர்ந்து நிலமாகியது, நிலத்திலே இருந்து நீரும் காற்றும் உருவாகின என்று சொல்லுவதும் உண்டு. எது எப்படியாக இருந்தாலும் பஞ்சபூதங்கள் ஒன்றுக்குள் ஒன்று ஒடுக்கமாக இருக்கும். ஒன்றிலே இருந்து ஒன்று வெளிப்படும், மறுபடியும் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒடுங்கி போகும். இதுதான் உண்மையான பஞ்சபூத தத்துவமாகும். இந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே மனித உடல் என்பதும் உருவாகிறது.
அன்னையின் கருப்பைக்குள்ளே நுழையக்கூடிய சின்னஞ்சிறிய நெருப்பு துகள், அதை ஆன்மா என்று குறிக்கிறோம். அந்த ஆன்மா என்பது ஆகாயமாகிய சிரசிலே இருந்து இறங்கி வருகிறது. அன்னை தந்தை சேர்க்கையின் போது அது கருப்பைக்குள்ளே நுழைந்து கருமுட்டைக்குள்ளே நுழைகிறது. அப்படி நுழைந்து அதன் பிறகு சின்னஞ்சிறிய புள்ளியாக இருந்து மெல்ல மெல்ல விருத்தியாகி நிலமாகி நீராகி காற்றாகி இப்படியாக இந்த உடல் என்பது உருவாகிறது. இப்படி ஒரு புள்ளியிலே இருந்து, நெருப்பு புள்ளியிலே இருந்து ஒன்றொன்றும் உருவாகி வருகிறது. அதன் பிறகு இவை எல்லாமே ஒடுங்கி போய் மறுபடியும் அந்த உடல் இல்லாத ஆகிறது. இப்படித்தான் மனித உடல் மட்டுமல்ல, சகல ஜீவராசிகளும் உடல்களும் உருவாகின்றன, மறைகின்றன என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். தானுவாய் வளர்ந்த சோதி தன்னுளே எழுந்த சோதி ஆணியாய் நின்று மேலே அக்கினி வடிவு தோன்றும். சேனிலா பிறந்து திங்கள் செழும் கதிராகக் கண்டால் வேணியர் அருளே தோணும் மெய்க்கலப்பு அது நீர் உப்பே. தானு, ஆணி, சேனி, வேணி என்றெல்லாம் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். தானுவாய் அதாவது தாமாக சுயமாக உருவாகிய ஒரு சோதி. பராபரம் எப்படி உருவாகியது என்பது எவருக்கும் தெரியாது. அதை பற்றி இதுவரையிலும் எவராலும் கண்டறிய முடியவில்லை. ஆதிச்சித்தர் என்று நம்மால் அழைக்கப்படக்கூடிய எம்பெருமான் ஈசனும் கூட பராபரம் எப்படி உருவாகியது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்த்தும் கண்டறிய முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இது வேறு எங்கோ இருப்பதாக தேடிக்கொண்டிருந்தால் முடிவு கிடைக்காது. அது தனக்குள்ளே இருந்து எழுந்திருக்கக்கூடிய ஆத்ம ஜோதி என்று புரிந்து கொண்டு விட்டால் பராபரத்தை குறித்தான சிந்தனை முடிவுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, அது அக்னி வடிவாகவே இருக்கிறது, நெருப்பு வடிவாக சுடராகவே இருக்கிறது. அந்த சுடரிலே இருந்துதான் நிலம், நீர் முதலாகிய பல விடயங்களும் உருவாகின்றன. ஆகாயத்தின் மையத்திலே நெருப்பு இருக்கிறது. நெருப்பிலே இருந்து நிலமும் நீரும் காற்றும் உருவாகின்றன. இப்படித்தான் உருவாகி பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே மானுட உடலும் கூட படைக்கப்பட்டிருக்கிறது என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய பஞ்சபூதத்தில் ஒரே ஒரு பூதம் என்பது காற்று மாத்திரமே. அந்த காற்று பூதத்தை சரியாக கட்டுப்படுத்தி சுழுமுனை மையத்தில் அதை நிலைநிறுத்தி பழகிவிட்டால் பஞ்சபூதங்களின் ஒடுக்கத்தை உங்களால் சுலபமாக செய்து கொண்டு விட முடியும் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, உப்பை பற்றியும் தண்ணீரை பற்றியும் கூட ஒரு அழகான குறிப்பை சொல்லுகிறார் அகத்தியர் பெருமான். உப்பது நாழி தன்னில் ஒரு நாழி நீரும் கூட்டில் தப்பிலா நாழியான தன்மை போல் இரண்டும் ஒன்றாய் மெய்ப்பொருள் கலப்பின் வாராம் விரிவு அருள் சக்தியாகும். இப்பொருள் கூட்டம் ஒன்றோ இரண்டில்லை எனலாம் கண்ணே. ஒரு நாழி உப்பை எடுத்துக்கொண்டு அதை ஒரு நாழி தண்ணீரில் இட்டு கரைத்தால் அங்கே ஒரு நாழி மாத்திரமே இருக்கும். உப்பு தண்ணீரோடு கலந்து அடர்த்தி அதிகமாகி இருக்குமே அல்லாது இரண்டு நாழியாக அது மாறாது. அதுபோல இந்த இரண்டும் ஒன்றாக எப்படி இணைந்து விட்டதோ அதுபோல ஜீவன் என்பது தேகத்திற்குள்ளே வந்த பிறகு அது தேகமாகவே மாறி கலந்திருக்கக்கூடிய காரணத்தால் ஜீவனை நம்மால் தனியாக கண்டறிய முடியவில்லை.
இது ஒன்றா இரண்டா என்கிற குழப்பம் ஏற்படுகிறது. உண்மையிலேயே ஜீவன் என்று அழைக்கப்பட்ட பராபர தத்துவத்தின் ஆற்றல் ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறி உடல் முழுவதும் பரவி இருக்கிற காரணத்தால் தான் உடலிலே எந்த இடத்திலே தொட்டாலும் உஷ்ணம் இருக்கிறது, சூடு இருக்கிறது. இதற்கு காரணம் தேகத்திற்குள்ளே முழுவதுமாக ஆத்மாவின் தத்துவம் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையிலே பரவி கிடப்பதுதான் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். உடல் முழுவதும் பரவக்கூடிய இந்த வெப்பம் என்பது ஒன்றே ஒன்று ஒரு ஒற்றை புள்ளியாக இருந்த அணுவிலும் அணுவாக இருந்த ஆன்மாவிலிருந்து புறப்பட்டு வந்த வெப்பம்தான் என்பதை யோக சாதகன் மாத்திரமே அனுபவத்திலே புரிந்து கொள்கிறான். மற்றவர்கள் இதை புரிந்து கொள்ளாத காரணத்தால் மரணம் என்பது ஏற்படுகிறது. ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சியை இடைவிடாது மேற்கொள்ள வேண்டியது ஒரு யோக சாதகனின் அவசியமாகிறது. இதை சரியாக செய்து கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் காத்திருந்தால் நிச்சயமாக யோக வெற்றி சித்திக்கும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.